நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். விவசாயம் விவசாயம் செய்கிறது ரொம்ப எளிமைங்க. அதை பற்றி நமக்கு புரிதல் வந்து நிறையா கம்மின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மழை, வெயில், நிலம் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லலாம்னா நெகட்டிவாக இருக்கிற விஷயங்கள் எல்லாமே சொல்லி விவசாயம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நல்ல விவசாயத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க அதை என்ன சொல்லுவாங்கன்னா அசால்ட்டாக சொல்லுவாங்க, ரொம்ப எளிமையாக சொல்லுவாங்க. ஒரு செடி வளரணும் அப்படின்னா மூணே மூணு விஷயம் தாங்க தேவைப்படும். அது எதுலேருந்து கிடைக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காற்று, சூரியன். ஸோ இதில் வந்து யதார்த்தமாக சத்து அதுக்குண்டான தேவைகளை அதுவே எடுத்துக்கிறோம். அடுத்து நீர் ஆதாரம். நீர் இல்லைன்னா விவசாயமே கிடையாது. ஸோ நீர் ஆதாரத்துலேருந்து என்ன பண்ணும், தனக்கு தேவையான சத்தை எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்து மண் வளம். இப்போ இந்த உலகமே வந்து வளத்தால் சூழப்பட்டிருக்கு. ஆனால் அந்த பர்டிகுலராக அந்த செடி எங்கே வளருதோ அந்த இடத்துல என்ன வளங்கள் இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். மொத்தத்தில் ஒரு பதினாறு வகையான சத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா ஒரு செடி சூப்பராக வளருங்க. இந்த பதினாறு வகையான சத்துக்கள் என்ன அப்படின்றதெல்லாம் வரப்போகிற நாட்களில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பா தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த மூணே மூணு விஷயந்தான். ஒன்று தண்ணி, இன்னொன்று காற்று, சூரியன், நிலம். இந்த மூணு விஷயத்தில் தேவையான சத்துக்களை எடுத்து செடி வந்து செடி, மரம், கொடி எல்லாமே என்ன ஆகும்னா வளருங்க. ஸோ அடுத்த வீடியோஸில் சந்திப்போம்.